ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங் தான் பாடி காட்ட போகிறேன். என் பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாவே உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாவே உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும். மாறாது என்னு தொட்டு பேசும், இது மாறாது என்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், என் ராசாவே உன்னுடைய நேசம். என் பாட்டை கேட்டுட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.